இந்த நாய் இருக்கு பார்த்தீங்களா, நாய் நன்றி உள்ளது. அதாவது ஒரு பிஸ்கெட்டை போட்டா வாழ்க்கை ஃபுல்க்க வந்து உனக்கு செக்யூரிட்டியாக வேலை பார்க்கும் அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இது. ஒரு குழந்தை தன்னந்தனியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது காரில் கடத்ததுக்கு வரானுங்க. அப்போ அந்த டாக் பார்த்தீங்களா, அங்கிருந்து அந்த Street dog வந்து அந்த பொண்ணை காப்பாற்றிருக்கு, அந்த பொண்ணோ பையனையோ காப்பாற்றிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வேற லெவல் சீனாக தான் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது தான் தோணுது, ஓ Street dog இதுக்கு தான் தேவைப்படுது, நம்மளை வந்து கடிக்கிறதுக்கு வருது நைட்டில் அப்படின்றதுக்கோசரம் விரட்டி அடிக்கக்கூடாது அப்படின்றத தெரிய வருது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் நடந்தது இங்க. அதாவது புலி ஒன்று வரும், அந்த புலியை வந்து துரத்திட்டு போயிருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல் சம்பவமாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து நாய்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தெருநாய்க்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியுது. இந்த நன்றி உள்ள நாய்க்கு சோத்த போகிறத விட அந்த நாய்க்கு சோத்த போட்டு வளர்த்துனா நன்றி உள்ளதாக இருக்குண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ தாங்க அது புரியுது. அதாவது வேலைக்கு போனதுக்கப்புறம், சம்பாரிச்சதுக்கப்புறம், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எல்லாம் புரியும்பாங்க. புரிய ஆரம்பிக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்குது. உங்களுக்கு அப்படி வருத்தப்படணும்னா கல்யாணம் பண்ணுங்க, அப்புறம் வேலைக்கு போங்க. தப்பாக சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் கல்யாணம்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
ஃபஸ்ட்டு நீங்கள் வேலைக்கு போங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணுங்க, அப்புறமா லவ் பண்ணுங்கடா. பண்ணுங்க, ஏதோ முறைப்படி பண்ணீங்கன்னா சரி. Okay, bye.